நியூஸ் திருப்பூர். திருப்பூரில் இருபது அடி நீளமுள்ள கண்டெய்னர் லாரிகளை இயக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தங்கள் வாழ்வாதாரம் காப்பாற்ற கோரி மனு வழங்கினார்கள். மத்திய அரசு விதிகளின்படி நாற்பது அடி நீளமுள்ள கண்டெய்னர் லாரிகள் துறைமுகத்திலிருந்து திருப்பூருக்கு மட்டும் சரக்குகளை ஏற்றி வர முடியும். திரும்பச் செல்கிற போது சரக்குகளை ஏற்றாமல் தான் செல்ல வேண்டும். ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக அவர்கள் சரக்குகளை திருப்பூரிலிருந்து ஏற்றிச் செல்வதால் இருபது அடி நீளமுள்ள கண்டெய்னர் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது. மேலும் பல ஓட்டுநர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு காவல்துறையினரோடும் வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகளிடமும் பேசி நாற்பது அடி கண்டெய்னர்களில் திருப்பூரிலிருந்து சரக்குகளை ஏற்றிச் செல்லாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் ஏற்றுமதியாளர்களும் இவர்களின் கோரிக்கைகளை கண்டுகொண்டால் இவர்களுடைய வாழ்வும் மலருமே.
அதனால் வந்து இந்த கண்டெய்னர் ஓடக்கூடாது. எங்களோட மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம் எங்களோட டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் ஓடணும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை கலெக்டர் தான் எடுக்கணும்.
நியூஸ் திருப்பூர்.